அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ரயில்வேல என்ன கிளாஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இம்பார்ட்டன்ட் பர்சனாலிட்டிஸ், ஓகேங்களா, அவங்களுடைய கோட்ஸ், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதனா ஸ்டார்ட் அப் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதை பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய நிக்நேம்ஸ், ஸோ இதை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரயில்வே கிளாஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபேமஸ் பர்சனாலிட்டிஸுடைய கோட்ஸ், அவங்களுடைய ஸ்டார்ட் எதனா தொடக்கம் பண்ணியிருந்தாங்கன்னா அதை பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கடுத்து அவங்களுடைய பட்டப்பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். So Banaras Hindu University which completed hundred years in February two thousand sixteen was founded by dash. February ரெண்டாயிரத்தி பதினாறில் நூறு ஆண்டுகளை நிறைவு செய்த பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் யாரால் நிறுவப்பட்டது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இந்த பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ வாரணாசியில் உத்தரப்பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? இப்பவும் செயல்பட்டு கொண்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறது. அதனால கொஸ்டின் கேட்பாங்க. ஓகேங்களா? பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி எங்க இருக்கு அப்படின்னு வந்து கேட்பாங்க. எங்க இருக்கு? வாரணாசி உத்தரப்பிரதேசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஸோ பதினாறுல வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஸ்டார்ட் பண்ணவங்க ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமானவங்க யார் அப்படின்னா வந்து ஸோ மதன் மோகன் மாளவியா அப்படின்றவர். யாரு? மதன் மோகன் மாளவியா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அன்னி பேசன்ட் அவர்களும் வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அன்னி பேசன்ட் உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ தியோசோபிக்கல் சொசைட்டி பிரம்ம ஞான சபையை தோற்றுவித்தவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அன்னி பேசன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தோற்றுவித்தவங்க வேற, ஆனால் இந்தியாவில் தோற்றுவித்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ அன்னி பேசன்ட் தான். ஓகேங்களா? ஸோ பிரம்ம ஞான சபை இந்தியாவில் தோற்றுவித்தவர், அதாவது தன்னுடைய தலைமையகத்தை இந்தியாவில் சென்னையில் மாற்றினவர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ அன்னி பேசன்ட் அவங்க இந்த பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறதுல ரொம்ப முக்கியமாக பங்கு வகிச்சிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மதன் மோகன் மாளவியா இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃப்ரீடம் ஃபைட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சுதந்திர போராட்ட வீரர். இவருடைய பட்டப்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கர்ம யோகி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? கர்ம யோகி அப்படின்றது இவருடைய பட்டப்பெயர். ஓகேங்களா? இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து பாரத ரத்னா விருது வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? பாரத ரத்னா உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்தியாவில் கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது. ஓகேங்களா? ஒரு குடிமகனுக்கு இந்தியாவில் கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பாரத ரத்னா விருது ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் வாங்கியிருப்பார். யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சச்சின் டெண்டுல்கர். ஓகே, மிக இளம் வயதில் பாரத ரத்னா விருது பெற்றவர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யாருன்னா சச்சின் டெண்டுல்கர். அவருக்கும் ரெண்டாயிரத்தி பதினாலு தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இவர் வந்து இறந்த பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாரத ரத்னா விருது வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டது. ஓகேவா? ஸோ அப்போ பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டி எங்க இருக்குன்னா வாரணாசி உத்தரப்பிரதேசில் இருக்கு. இது எந்த வருஷம் ஏற்படுத்துனாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஏற்படுத்தினாங்க. இது தோற்றுவித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ மதன் மோகன் மாளவியா, அதே மாதிரி அன்னி பேசன்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானவங்க ஃபவுண்டர்ஸ். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய மதன் மோகன் மாளவியாவுடைய முக்கியமான பேர் ப பட்டம் என்னன்னா கர்ம யோகி அப்படின்னு சொல்லுவாங்க. இவருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து பட்டம் பாரத ரத்னா அவார்டு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேவா?
இதுலயே பாருங்க, ஸோ ஜெயபிரகாஷ் நாராயணன் ஜெயபிரகாஷ் நாராயணன் எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துடன் தொடர்புடையவர். ஓகேங்களா? ஸோ ஆகஸ்ட் எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் வந்து காந்தி ஸ்டார்ட் பண்ணியிருப்பாரு. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டே நாள்ல என்ன பண்ணிடுவாங்கன்னா முக்கிய தலைவர்கள் எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கைது பண்ணிடுவாங்க. அப்போ அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை தலைமை தாங்கி நடத்தியவர் யார் அப்படின்னா வந்து இந்த ஜெயபிரகாஷ் நாராயணன் தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர்வப்பள்ளி ராதாகிருஷ்ணன், உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், இந்தியாவினுடைய முதல் துணை குடியரசுத் தலைவர். இவருடைய பிறந்த தினம் வந்து பார்த்தீங்கன்னா செப்டம்பர் அஞ்சு. அப்போ என்ன கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டீச்சர்ஸ் டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொண்டாடுறோம். ஓகேவா? ஸோ அப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி மதன் மோகன் மாளவியா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. Who is the only Indian to receive the highest civilian award from both India and Pakistan? ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின் தான். ஓகேங்களா? ஸோ ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மொரார்ஜி தேசாய் அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த விருதை வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருப்பார். ஓகேங்களா? ஸோ மொரார்ஜி தேசாய் யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவினுடைய நான்காவது பிரதமர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொரார்ஜி தேசாய் அப்படின்னு சொல்லுவாங்க. யாரா எத்தனாவது பிரதமர்? நான்காவது பிரதமர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மொரார்ஜி தேசாய். ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பார். ஸோ காங்கிரஸ் கட்சியை சாராத முதல் பிரதமர் யாருன்னு கேட்டாங்கன்னா கூட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா மொரார்ஜி தேசாய் தான். ஓகேங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ அதற்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு கீழே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒர்க் பண்ணியிருப்பார். என்னன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டராக வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணியிருப்பார். ஸோ அதுக்கடுத்து சில கருத்து வேறுபாடுகளால் வந்து பார்த்தீங்கன்னா ஜனதா பார்ட்டி அப்படின்ற ஒரு கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சு ஸோ இந்தியாவினுடைய நான்காவது பிரதமராக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அந்த ஜனதா கட்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா பின்னாட்கள பாரதிய ஜனதா கட்சியாக வந்து பார்த்தீங்கன்னா என்னாச்சு, ஸோ மாறினது. ஓகேவா? அதே மாதிரி இவருடைய இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிக முறை பட்ஜெட்டை தாக்கல் செய்த நிதியமைச்சர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொரார்ஜி தேசாய் தான். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாகிஸ்தானின் உயர்ந்த விருதான நிஷான் இ பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு அவார்டு இருக்கும். ஓகேங்களா? நம்ம ஊர்ல எப்படி பாரத ரத்னாவோ அவங்க ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா நிஷான் இ பாகிஸ்தான் அப்படின்ற விருதை வந்து பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் வாங்கியிருக்காருன்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருக்காரு. ஓகேங்களா? இந்த விருது கொடுத்துட்டு பின்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்தியா வந்து என்ன கொடுத்தாங்க அப்படின்னா வந்து பாரத ரத்னா விருது கொடுத்தாங்க. ஓகேங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் இவர் வாங்கின அவார்டு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நிஷானி பாகிஸ்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாரத ரத்னா விருது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்திரா காந்தி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஸோ மூன்றாவது பிரதமர். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் முதல் பிரதமராக இருந்திருக்காங்க. ஓகேங்களா? பெண் பிரதமராக இருந்தாங்க. ஓகேங்களா? வரிசைப்படி பார்த்தீங்கன்னா மூன்றாவது பிரதமர். அதே வந்து பெண்கள்ல பார்த்தீங்க அப்படின்னா வந்து முதல் பெண் பிரதமர் யார் அப்படின்னா இந்திரா காந்தி. அதுக்கப்புறம் சரண் சிங் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐந்தாவது பிரதமராக வந்தவர் தான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சரண் சிங். இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா வந்து ஸோ பாரத ரத்னா அவார்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து விபி சிங் அப்படின்றவர் யார் அப்படின்னு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பார்ப்போம், மூணாவது கொஸ்டின் பாருங்க. So who was the first Indian to be elected as a president of the United Nation? ஐக்கிய நாடுகள் சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ விஜயலட்சுமி பண்டிட். ஓகேங்களா? இந்த விஜயலட்சுமி பண்டிட் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜவஹர்லால் நேருடைய சகோதரி தான் வந்து பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி பண்டிட். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐக்கிய நாடுகள் பொது சபையின் எட்டாவது தலைவராக வந்து என்ன பண்ணாங்கன்னா வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்க. ஓகேங்களா? ஸோ எப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல இருந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஐநாவினுடைய எட்டாவது பொது சபையினுடைய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. யாரு அப்படின்னா வந்து விஜயலட்சுமி பண்டிட். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ மூணாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஏ விஜயலட்சுமி பண்டிட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நாலாவது question, which of the following was given the title of lady with a lamp? ஓகேவா? பின்வருவர்களில் யாருக்கு லேடி வித் எ லேம்ப் என்ற பட்ட பெயர் சொந்தமானது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளோரன்ஸ் நைட்டிங்கேல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஃப்ளோரன்ஸ் நைட்டிங்கேல் எந்த நாட்டை சார்ந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிரிட்டிஷ் நாட்டை சார்ந்தவங்க. ஓகே, ஸோ எந்த நாடு? பிரிட்டிஷ் நாட்டை வந்து பார்த்தீங்கன்னா சார்ந்தவங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து போர்க்காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ராணுவ வீரர்கள் அடிபட்டு இருந்தாங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா வந்து அந்த அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெட்டர் மாஸ் லைட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதை வச்சுக்கிட்டே தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணாங்கன்னா வந்து அந்த காயத்துக்கெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மருந்து கொடுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பல உயிரிழப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா வந்து காப்பாற்றிருக்கிறாங்க. ஓகேங்களா? உயிரிழப்புகள் ஏற்படாமல் காப்பாற்றிருக்காங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பட்டப்பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து லேடி வித் ஏ லேம்ப் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்களுடைய பேர் தான் என்னது? ஃப்ளோரன்ஸ் நைட்டிங்கேல். அதே மாதிரி இந்தியாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நைட்டிங்கேல் ஆஃப் இந்தியா அப்படின்ற ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டம் இருக்கு. யாருக்கு அப்படின்னா வந்து சரோஜினி நாயுடுக்கு இருக்கு. ஓகேவா? சரோஜினி நாயுடு யார் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய ஐஎன்சி மாநாட்டினுடைய முதல் பெண் இந்திய தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியாவுடைய முதல் பெண் கவர்னராக யார் இருந்திருக்காங்க அப்படின்னா வந்து சரோஜினி நாயுடு. ஸோ உத்தரப்பிரதேசில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நைட்டிங்கேல் ஆஃப் இந்தியா என்ற பட்டப்பெயரை வந்து கொண்டு கொடுத்தவர் யார் அப்படின்னா மகாத்மா காந்தி வந்து கொடுத்திருப்பாரு. ஓகேவா? ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பிறந்த தினமான பிப்ரவரி பதிமூணு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ நேஷனல் உமன்ஸ் டேவாக வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ஸோ நாம வந்து பார்த்தீங்கன்னா வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ அப்போ நாலாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? பி ஃப்ளோரன்ஸ் நைட்டிங்கேல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, who founded the Visva Bharati which later became a central university? மத்திய பல்கலைக்கழகமாக மாறிய விஸ்வ பாரதி கல்லூரியை நிறுவியவர் யார் அப்படின்னு வந்து கேட்கறாங்க. ஓகேங்களா? ஸோ விஸ்வ பாரதி கல்லூரி எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சாந்தி நிகேதன் அப்படின்னு சொல்லுவாங்க. சாந்தி நிகேதன் அப்படின்ற இடம் எங்க இருக்கு அப்படின்னா வந்து வெஸ்ட் பெங்கால வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? இதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரவீந்திரநாத் தாகூர் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஸோ வெஸ்ட் பெங்கால்ல சாந்தி நிகேதன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுதந்திரத்துக்கு முன்னாடி, சுதந்திரத்துக்கு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து இது என்னவா மாறி இருக்கு அப்படின்னா வந்து மத்திய பல்கலைக்கழகமாக மாறி இருக்கும். ஸோ எந்த வருஷம் மாறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கும். ஓகேவா? அப்போ அஞ்சாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி ரவீந்திரநாத் தாகூர். ஸோ ரவீந்திரநாத் தாகூர் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆசியாவிலேயே வந்து பார்த்தீங்கன்னா முதல் நோபல் பரிசை பெற்றவர். இந்தியாவிலேயும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நோபல் பரிசை பெற்றவர். எந்த வருஷம் அப்படின்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணு இலக்கியத்திற்காக வந்து நோபல் பரிசு பெற்றிருப்பார். எந்த புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீதாஞ்சலிக்காக வந்து பெற்றிருப்பார். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஆறாவது பாருங்க, Kailash Satyarthi was founder of dash. ஓகேங்களா? கைலாஷ் சத்யார்த்தி எதனை நிறுவினார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எதனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பச்பன் பச்சோவா அந்தோலன். ஓகேங்களா? குழந்தைகளை பாதுகாப்போம் அப்படின்ற ஒரு அமைப்பை தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறுவியிருப்பார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து அமைதிக்கான நோபல் பரிசு வந்து பார்த்தீங்கன்னா பெற்றிருப்பார். ஓகேங்களா? யார் கூட சேர்ந்து பெற்றிருப்பார் அப்படின்னா வந்து மலாலா யூசப் சாய் அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து பெற்றிருப்பார். மலாலா யூசப் சாய் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறதுலேயே மிக இளம் வயதில் வந்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசை பெற்றவர்கள். ஓகேங்களா? ஸோ அப்போ மலாலா யூசப் சாய் வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் நாட்டை சார்ந்தவங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து லண்டனில் இருக்கிறாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ரெண்டாயிரத்தி பதினாலில் எதுக்கு வாங்கினாங்க? அமைதிக்கான நோபல் பரிசை வாங்கினாங்க. ஓகேங்களா? இவருடைய முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா இந்த குழந்தை தொழிலாளர்களை வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணணும், ஒழிக்கணும். படிக்கிற குழந்தைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து வேலைக்கு அனுப்பக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து கஷ்டத்தில் இருக்கிற குழந்தைங்க ஹெல்ப் பண்ணி இவரே என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து படிக்க வைக்கிறார். அந்த அமைப்பினுடைய பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா பச்பன் பச்சோவோ அந்தோலன். ஆறாவது கேன்சர் என்னது? ஏ பச்பன் பச்சோவோ அந்தோலன். நெக்ஸ்ட் ஏழாவது கொஸ்டின் பாருங்க. Nobel laureate Kailash Satyarthi is associated with which of the following organisation? Nobel பரிசு பெற்ற கைலாஷ் சத்யார்த்தி பின்வரும் எந்த அமைப்பில் தொடர்புடையவர் அப்படின்னு கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பச்பன் பச்சாவோ அந்தோலன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. அப்போ ஏழாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஏ சேம் ரெண்டு ஒரே கொஸ்டின் தான். பட் ஆனால் பாருங்க வித்தியாசமா வந்து கொஸ்டின் கேட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இது எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நோபல் பரிசு பெற்ற கைலாஷ் சத்யார்த்தி எதனுடன் தொடர்புடையவர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் எட்டாவது பாருங்க. The first Indian woman judge of the Supreme Court of India was dash. ஓகேங்களா? இந்திய உச்சநீதிமன்றத்தின் முதல் இந்திய பெண் நீதிபதி யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இதுல கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து சீஃப் ஜஸ்டிஸா இல்ல, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா Supreme Court judge. Supreme Court judge வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா இப்போ எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முப்பத்தி நாலு பேர் இருப்பாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தலைமை நீதிபதி, மற்ற முப்பத்தி மூன்று நீதிபதிகள். ஓகேங்களா? இவங்க அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீதிபதிகள்ல முதல் பெண் நீதிபதியாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. எந்த வருஷம் இருந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இருந்திருக்கிறாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாத்திமா பிபி அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழ்நாட்டினுடைய பதினோராவது கவர்னராகவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருக்காங்கன்னா வந்து ஸோ சர்வ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேவா? ஸோ அப்போ எட்டாவது கேன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டி ஃபாத்திமா பிபி. இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய உச்ச நீதிமன்றத்தின் முதல் இந்திய பெண் நீதிபதி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. The first woman to swim the English Channel was dash. Okay, ஆங்கில கால்வாய் நீந்திய முதல் பெண் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க எந்த நாட்டை சேர்ந்தவங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ அவங்களோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கெர்ரூட் கரோலின் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? பாருங்க பேரே வித்தியாசமா இருக்கு. கெர்ரூட் கரோலின் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சார்ந்தவங்க. எந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கில கால்வாய் கடந்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கடந்திருப்பாங்க. அப்போ ஒன்பதாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அவங்க எந்த நாடுன்னு தான் கேட்டிருக்காங்க. எந்த நாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அமெரிக்கா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? இப்போ பத்தாவது கேன்சர் என்னது? D America. Next பதினொன்னாவது பாருங்க. So M S Swaminathan is dash. ஓகேங்களா? எம் எஸ் சுவாமிநாதன் என்பவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எம் எஸ் சுவாமிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விவசாய விஞ்ஞானி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா பசுமை புரட்சி இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தார். ஸோ இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்துக்கான வந்து பாரத ரத்னா விருது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக கொஸ்டின் கேட்பாங்க.
ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா சரண் சிங் பார்த்தா அவருக்கும் கொடுத்துருக்காங்க. இந்த வருஷம் மட்டும் மொத்தம் எத்தனை பேருக்குன்னா அஞ்சு பேருக்கு பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் சரண் சிங்குக்கும் கொடுத்துருக்காங்க, அதே மாதிரி எம் எஸ் சுவாமிநாதனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ பத்தாவது கொஸ்டின் ஆன்சர் என்னது? ஏ விவசாய விஞ்ஞானி. ஓகேங்களா? இவர் தான் வந்து இந்திய பசுமை புரட்சியின் தந்தை என்று அழைக்கப்படுகிறார். நெக்ஸ்ட் பதினொன்னாவது பாருங்க, Who is known as a missile man of India? ஓகேங்களா? இந்தியாவின் ஏவுகணை நாயகன் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏபிஜே அப்துல் கலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இவர் இந்தியாவினுடைய பதினோராவது என்னவா இருந்திருக்காரு அப்படின்னா வந்து குடியரசுத் தலைவராக இருந்திருக்கார். ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கார். இவர் நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கார். அதுல ரொம்ப முக்கியமான புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விங்ஸ் ஆஃப் ஃபயர். ஓகேங்களா? ஸோ அக்னி சிறகுகள் அப்படின்ற புத்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதியிருக்கிறார். ஓகேவா? ஸோ அப்போ பதினொன்றாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து D doctor A P J Abdul Kalam அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. So what did Alfred Nobel, the founder of Alfred Nobel Prize, invented? ஓகேவா? நோபல் பரிசை நிறுவிய ஆல்ஃபிரட் நோபல் எதை கண்டுபிடித்தார் அப்படின்னு கேட்குறாங்க. எதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டைனமைட் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சார். ஓகேங்களா? ஸோ டைனமைட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெடிப்பொருள். இந்த வெடிப்பொருளால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருப்பாங்க. அதனால இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தப்பான நோக்கம், இவங்க கெட்டவங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஓகேங்களா? யாரா? ஆல்ஃபிரட் நோபலை. அதுக்கடுத்து நம்மள மக்கள் எவ்வளோ கீழ்த்தரமாக நினைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் தன்னுடைய பேர் காலம் முழுக்க இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நோபல் பரிசு இவர் என்ன பண்ணியிருப்பார்னா தோற்றுவித்திருப்பார். எந்த வருஷம் தோற்றுவித்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து தோற்றுவித்தார். ஸோ இந்த நோபல் பரிசு ஒவ்வொரு வருஷமும் எப்போ கொடுக்குறாங்க அப்படின்னா வந்து டிசம்பர் பத்துல வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? மொத்தம் ஆறு துறைகளுக்கு கொடுக்குறாங்க. அதுல ஐந்து துறைகளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்வீடன் நாடும். ஸோ ஒரு துறைக்கு அமைதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா யார் கொடுக்குறாங்கன்னா நார்வே நாடும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ பன்னெண்டாவது கேன்சர் என்னது? பி டைனமைட். ஆல்ஃபிரட் நோபல் எதை கண்டுபிடிச்சார் அப்படின்னா டைனமைட்டை கண்டுபிடிச்சார். நெக்ஸ்ட் பதிமூணாவது பாருங்க, Who is called the father of Hindi theatre of India? ஓகேங்களா? இந்தியாவின் இந்தி நாடகத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாதா சாஹேப் பால்கே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? யாரு? ஸோ தாதா சாஹேப் பால்கே. ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா படத்தை வந்து பார்த்தீங்கன்னா பேசக்கூடிய படத்தை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாருன்னா வந்து எடுத்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அந்த படம் என்ன படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ராஜா ஹரிஷ்சந்திரா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த படம் எந்த வருஷம் வந்துச்சுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னோடியாக இருந்திருக்காரு. இதுல திரைத்துறையில. ஓகேங்களா? அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபாதர் ஆஃப் ஹிந்தி தியேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஃபாதர் ஆஃப் இந்தியன் சினிமாவும் இவர் தான். யாரு? தாதா சாஹேப் பால்கே. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில் கொடுக்கக்கூடிய உயர்ந்த விருது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்தியால தாதா சாஹேப் பால்கே விருது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? அது எந்த வருஷம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அப்போ பதிமூணாவது கேன்சர் என்னது? பி தாதா சாஹேப் பால்கே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் பதினாலாவது பாருங்க, Which political leader of Indian India popularly known as Chacha? இந்தியாவின் எந்த அரசியல் தலைவர் சாச்சா என்று அழைக்கப்படுகிறார்? யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ இவர் தான் ஜவஹர்லால் நேரு தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சாச்சா என்று அழைக்கப்படுகிறார். அப்போ பதினாலாவது கேன்சர் என்னது? சி ஜவஹர்லால் நேரு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பதினஞ்சாவது பாருங்க, who is the youngest Indian girl to climb Mount Everest? ஓகேங்களா, எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய இளம் இந்திய பெண் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த மவுண்ட் எவரெஸ்ட் உலகத்திலேயே மிக உயரமான சிகரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மவுண்ட் எவரெஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு மீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேபாளில் இருக்கு. ஓகேங்களா, இதை ஏறிய மிக இளம் வயதுடைய இந்திய பெண் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிவாங்கி பதக். ஓகேங்களா, தன்னுடைய பதினாறாவது வயதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல வந்து என்ன பண்ணிருப்பாங்கன்னா இந்த சாதனையை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிருப்பாங்க. இதிலே வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த பச்சேந்திரி பால் அப்படின்றவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல வந்து பாத்தீங்கன்னா வந்து எவரெஸ்ட் சிகரத்தை ஏறிய முதல் இந்திய பெண்மணியாக வந்து பாத்தீங்கன்னா கருதப்படுகிறாங்க. யாரு? பச்சேந்திரி பால். இதே வந்து பாத்தீங்கன்னா வந்து சந்தோஷ் யாதவ் அப்படின்ற ஒரு பெண்மணி, அவங்க வந்து பாத்தீங்கன்னா எவரெஸ்ட் சிகரத்தை வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வாட்டி என்ன பண்ணிருக்காங்கன்னா ஏறி இருக்காங்க. ஓகேங்களா, எந்தெந்த வருஷம் அப்படின்னா வந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா வந்து ஸோ ஏறி இருக்காங்க. இது மூணுமே ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்கள் மவுண்ட் எவரெஸ்ட் அப்படின்னு ஆன்சர் கேட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இதை தாண்டி கொஸ்டின் கேட்டாங்கன்னா இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் வரதுக்கு வாய்ப்பு குறைவு தான். ஓகேங்களா, அப்போ youngest Indian to climb Mount எவரெஸ்ட்னு கேட்டாங்கன்னா வந்து யாரு? Shivangi Pathak. First first Mount Everest யாருன்னா இந்திய பெண்மணி யாருன்னு கேட்டாங்கன்னா யாரு? பச்சேந்திரி பால். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து மவுண்ட் எவரெஸ்ட்டை ரெண்டு முறை யாருன்னா இந்திய பெண்மணி யாருன்னு கேட்டாங்கன்னா யாரு? சந்தோஷ் யாதவ். எந்த வருஷம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல இருந்து ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு ஒரு வாட்டி ஏறி இருப்பாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஒரு வாட்டி ஏறி இருப்பாங்க. ஓகேங்களா, ஸோ அப்போ பதினஞ்சாவது ஆன்சர் என்னது? சி சிவாங்கி பதாக் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஸோ பதினாறாவது, who among the following is a popular as Mozart of Madras அப்படின்னு சொல்லுவாங்க. பின்வருபவர்களில் மொசார்ட் ஆஃப் மெட்ராஸ் என்று பிரபலமாக அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த மொசார்ட் அப்படின்றவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா வந்து ஆஸ்திரியா நாட்டை சார்ந்தவர். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா எட்நூறுக்கு மேற்பட்ட ஆல்பங்களை வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து செஞ்சிருக்கிறார். ஓகேங்களா, யாரு? எட்நூறுக்கு மேற்பட்ட ஆல்பங்களை யார் செஞ்சிருக்காரு? மொசார்ட். அவர் எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னா வந்து ஆஸ்திரியா. இறந்தது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வியன்னால வந்து பார்த்தீங்கன்னா இறந்திருப்பாரு. ஓகேங்களா, ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மெட்ராஸின் மொசார்ட் என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வந்து ஏஆர் ரஹ்மான் ரஹ்மான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. யாரு? ஏஆர் ரஹ்மான். இந்தியாவிற்காக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆஸ்கார் விருது வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கியிருக்காரு. எந்த வருஷம் வாங்கினார்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து வாங்கினார். ஓகேவா, ஸோ இப்போ பதினாறாவது ஆன்சர் என்னது? டி ஏஆர் ரஹ்மான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, ஸோ நெக்ஸ்ட் பதினேழாவது பாருங்க, who among the following is known as father of Indian cinema? பின்வருபவர்களில் இந்திய சினிமாவின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தாதா சாஹேப் பால்கே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்போ பதினேழாவது ஆன்சர் என்னது? சி தாதா சாஹேப் பால்கே. நெக்ஸ்ட் பதினெட்டாவது பாருங்க, who founded the journal Vande Mataram in India? ஓகேங்களா, இந்தியாவில் வந்தே மாதரம் பத்திரிகையை நிறுவியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா, நல்லா பாருங்க, வந்தே மாதரம், வந்தே மாதரம் கிடையாது, வந்தே மாதரம். வந்தே மாதரம் பத்திரிகை நிறுவியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பிபின் சந்திரபால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த பிபின் சந்திரபால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட், தீவிரவாத அமைப்பை சார்ந்தவர். ஓகேங்களா, இந்த தீவிரவாத அமைப்புல, அதாவது தீவிரவாதம்னா வந்து பார்த்தீங்கன்னா குத்துறது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு போட்டு கொல்றது, இந்த மாதிரிலாம் கிடையாது. சுதந்திரத்தை தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேசிச்சவங்க அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னா, நீ வந்து சைலண்டாக நாங்கள் இருக்க மாட்டோம், நீ அடிச்ச அப்படின்னா நாங்கள் உங்க என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து எதிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் கேட்போம் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்ஸ்ட்ரீமிஸ்ட். ஐஎன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருப்பாங்க, ஒன்று மாடரேட்ஸ், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த எக்ஸ்ட்ரீமிஸ்ட்ல மொத்தம் மூணு பேர் இருப்பாங்க, லால், பால், பால் அப்படின்னு சொல்லுவாங்க. லாலா லஜபதி ராய், பாலகங்காதர திலகர், பிபின் சந்திரபால் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல பால் அப்படின்றது யாரை குறிக்கும் அப்படின்னா வந்து பிபின் சந்திரபாலை தான் வந்து பார்த்தீங்கன்னா குறிக்கும். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்தே மாதரம் அப்படின்ற ஒரு ஸோ பத்திரிகையை நடத்திருப்பாரு. இது ஒவ்வொரு சண்டே அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரிலீஸ் ஆகும். ஓகேங்க, எப்போ சண்டேல தான் ரிலீஸ் ஆகும். அப்போ பதினெட்டாவது கேன்சர் என்னது? டி பிபின் சந்திரபால் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க. Which freedom fighter started the newspaper Al Hilal? Al Hilal பத்திரிகையை தொடங்கிய சுதந்திர போராட்ட வீரர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மௌலானா அபுல் கலாம் ஆசாத் வந்து பார்த்தீங்கன்னா வந்து யங்கஸ்ட் ஐஎன்சி பிரசிடென்ட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதிக முறை வந்து ஐஎன்சியினுடைய தலைவராக இருந்தவர் யாருன்னா மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுல மௌலானா அப்படின்னு மீனிங் என்னன்னா வந்து அவர் மாஸ்டர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? அவர் மாஸ்டர், எனது குரு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுல ஆசாத் அப்படின்னா வந்து மீனிங் என்னன்னா வந்து ஃப்ரீ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? பேருக்கான மௌலானா அவர் மாஸ்டர், ஆசாத் அப்படின்னா வந்து ஃப்ரீ அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? இவர் வந்து இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சராக இருந்திருக்கார். இவருடைய பிறந்த தினம் நவம்பர் பதினொன்று. அந்த நவம்பர் பதினொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நேஷனல் எஜுகேஷன் டேவாக வந்து என்ன பண்றோம் அப்படின்னா வந்து ஸோ செலிப்ரேட் பண்றோம். ஓகேவா? ஸோ அப்போ பத்தொன்பதாவது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்னது? பி மௌலானா அபுல் கலாம் ஸோ ஆசாத் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இருபதாவது கொஸ்டின் பாருங்க. Who among the following started the newspaper Sambad Kaumudi? ஓகேங்களா? ஸோ சம்பத் கௌமுதி என்ற செய்தித்தாளை தொடங்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். ராஜாராம் மோகன் ராய் உங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிறைய ரிஃபார்ம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணியிருக்கிறார். ஓகேங்களா? இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை அப்படின்ட்டு வந்து அழைக்கப்படுவர் யாருன்னா வந்து ராஜாராம் மோகன் ராய் தான். ஓகேங்களா? ஃபாதர் ஆஃப் இந்தியன் ரினேசான்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தொன்பதுல வந்து பார்த்தீங்கன்னா வில்லியம் பென்னிங் கூட சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சதியை என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா வந்து ஸோ ஒழிச்சிருப்பார். ஓகேங்களா? ஸோ இவர் ஏற்படுத்திய அமைப்பு எந்த வருஷம் ஏற்படுத்தினாரு, அது என்ன பேர் அப்படின்றது கீழே என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ அப்போ இருபதாவது கேன்சர் என்னது? டி ராஜாராம் மோகன் ராய் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் இருபத்தொன்னா பாருங்க. Who was the first Indian director of the Indian Institute of Science, Bangalore? ஓகேங்களா? ஸோ பெங்களூரில் உள்ள இந்திய அறிவியல் கழகத்தின் முதல் இந்திய இயக்குனர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து C V Raman, sir C V Raman அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராமன் விளைவிற்காக, ராமன் விளைவை எப்போ கண்டுபிடிச்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ பிப்ரவரி இருபத்தி எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டுல வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருப்பார். ஸோ இதற்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இயற்பியலுக்கான நோபல் பரிசை வந்து பார்த்தீங்கன்னா வென்றார். ஓகேங்களா? எந்த வருஷம்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாரத ரத்னா விருது வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பார். யார் அப்படின்னா வந்து சர் சி வி ராமன். ஓகேவா? ஸோ இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து first Indian director of the Indian Institute of Science Bangalore, Sir C V Raman அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டுவெண்ட்டி ஒன் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமானதான். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.